ஒபேசிட்டினா அபவ் 20%, 25% அபவ் வந்து இருக்கிறது வந்து ஒபேசிட்டின்னு சொல்லுவோம். ஸோ இது எப்படி நம்ம கால்குலேட் பண்ணோம்னா அவங்கவுங்க HEIGHT வெயிட்டுக்கு தகுந்தபடி கணக்கணும். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்டரி life style. நம்ம life style பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து செகண்டரியாக இருக்கும். ஸோ ஆனால் ஹெவியாக சாப்பிடுவாங்க, நிறைய சாப்பிடுவாங்க, ஒர்க்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இந்த மாதிரி இருக்காது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபைபர் டயட் இருக்கணும், மென்று சாப்பிடணும், நிறைய வந்து இப்போ சாப்பிடணும், நிறைய காய்கறிகள், சாலட்ஸ் இந்த மாதிரி சாப்பிடணும். சாப்பிட்ட உடனே கொஞ்சமாக தண்ணி குடிங்க. இன்பிட்வீன்ல நீங்கள் வந்து இளநீர், மோர், லைம் ஜூஸ் ஒரு 1 ஹவருக்கு. இன்னைக்கு டாபிக் என்ன பேசலாம் அப்படின்னா obesity, அதாவது உடல் பருமன் பற்றி நம்ம பேசலாம். உடல் பருமனை பற்றின்னு சொல்லும்போது ஓவர் weight, அதாவது எடை அதிகமாக இருக்குது. ரெண்டாவது obesity, அதாவது கொழுத்து போயிருக்கான்னுவாங்க, ரொம்ப வந்து குண்டா இருக்கிறாங்க, கொழுத்து போயிருக்காங்க. ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ். அதாவது weight அதிகமாக 20%. நம்ம இப்போ ஆக்சுவலாக 60 கிலோ இருக்கணும், 160 சென்டிமீட்டர் இருக்கீங்கன்னா நீங்கள் 60 கிலோ, 55லேருந்து 65 கிலோ இருக்கலாம். அதில் 20%க்கு அதிகமாக இருந்தால் அவங்க ஓவர் weight னு, 20% கீழே, அதாவது 10லேருந்து 20%க்கு மேலே இருக்கக்கூடியது வந்து நம்ம ஓவர் வெயிட்னு சொல்லுவோம். அதாவது weight அதிகமாக இருக்காங்க, ஒபேசிட்டின்னு, ஓவர் வெயிட்னு. ஒபேசிட்டினா அபவ் 20%, 25% அபவ் வந்து இருக்கிறது வந்து ஒபேசிட்டின்னு சொல்லுவோம். ஸோ இது எப்படி நம்ம கால்குலேட் பண்ணோம்னா அவங்கவுங்க HEIGHT வெயிட்டுக்கு தகுந்தபடி கணக்கணும். இப்போ 170 சென்டிமீட்டர் இருக்காங்கன்னா அவங்க வந்து 70 கிலோ, 65லேருந்து 75 கிலோ வரையும். 180 இருக்கிறவங்க 85 கிலோ வரையும். ஸோ அவங்க ஹைட்டுக்கு தகுந்தபடி weight இருக்கணும். அதுதான் மேஜர் ஃபர்ஸ்ட். செகண்ட் திங் வந்து ஃபர்ஸ்ட் அசஸ்மெண்ட். பாடியில வந்து நம்ம அசஸ்மெண்ட் முதல்ல HEIGHT weight சிம்பிளா அசஸ்மெண்ட், நிறைய அசஸ்மெண்ட் இருக்கு, பாடி காம்போசிஷன் இருக்கு, அது நிறைய வந்து டெக்னிக்கலாக பண்ணக்கூடியது. எவ்வளோ ஃபேட் மாஸ் இருக்கு, எவ்வளோ மசில் மாஸ் இருக்குது, இதெல்லாம் கண்டுபிடிக்க மெஷின் வச்சும் கண்டுபிடிக்கிறாங்க. எவ்வளோ உடம்புல எனர்ஜி, எவ்வளோ வாட்டர் கண்டென்ட், எவ்வளோ ப்ரோட்டீன், ஃபேட் எல்லாமே கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அது வந்து காம்போசிஷன், பாடி காம்போசிஷனை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அது ஒரு பார்ட். இது வந்து அசஸ்மெண்ட். நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா என்ன காரணத்தினால இந்த obesity வருது பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்டேக், நம்ம சாப்பிட்ற அளவு கொழுப்பு வந்து, அதாவது ஆயில் ஐட்டம் அதிகமாக சாப்பிட்றது, நிறைய ஹெவி ஃபுட் எடுக்கிறது, அது ஒரு காரணம். ரெண்டாவது இன்பிட்வீன்ல நிறைய ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, ஆயில் ஃபுட் சாப்பிட்றது, பீஸா, பர்கர், சமோசா, பஜ்ஜி, போண்டா, இதெல்லாம் நிறைய ஆயில் ஃபுட் சாப்பிட்றது, இது ஒரு காசஸ். கார்போஹைட்ரேட், அதிகமான கார்போஹைட்ரேட் எடுக்கிறது, மாவுச்சத்து 4-5 கரண்டி, 6 இட்லி, 8 இட்லி, நிறைய இன்டேக் சாப்பிட்றது. அவங்க நேச்சரா பொறுக்கு, நம்ம ரொம்ப பிசிக்கல் ஒர்க்கே இப்போ கிடையாது. இந்த அன்றாடம் பார்த்தீங்கன்னா ஒன்லி டெஸ்க் ஒர்க்கு தான் இருக்கு. நிறைய இன்டேக் வந்து எடுக்கிறது. அதே சேம் டயத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு பிசிக்கல் ஆக்டிவிட்டியே இல்லாமல் இருக்கும், அந்த மாதிரி இருக்குன்னு. ஸோ இதனால காரணம் பிசிக்கல் ஆக்டிவிட்டி கம்மியாக இருந்தாலும் நமக்கு வந்து weight போடும். செகண்ட் திங் வந்து இன்டேக் அதிகமாக இருக்கிறது. பிறண்டது நைட் டைம் லேட் நைட் சாப்பிட்றது. காலையில வந்து பார்த்தீங்கன்னா நைட்ல வந்து 10 மணிக்கு மேலே சாப்பிட்றது, ஹெவி ஃபுட்டு சாப்பிட்றது, அப்படியே சாப்பிட்டு தூங்க போயிடுது. சில பேர் மார்னிங் ஸ்கிப் பண்ணிடுறது, மார்னிங் பிரேக்ஃபாஸ்டே சாப்பிட்றது இல்லை, பிறகு வந்து லஞ்சு கொஞ்சமாக சாப்பிட்றது, ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, நைட் இந்த மாதிரி. ஸோ நமக்கு எந்தெந்த சமயத்தில் மார்னிங் breakfast கண்டிப்பாக சாப்பிடணும். Morning breakfast king of the breakfast, queen of the breakfast lunch, dinner வந்து லைட்டாக சாப்பிடணும். ஸோ டின்னர் தூங்குறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னால் சாப்பிடணும். இந்த மாதிரி டயட் பேட்டர்ன் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி ஃபுட்டு, அதுக்கு அடுத்தது oil food, genetic problem. Genetic ஜீன்ஸ்லேயே சில பேர் அப்பா அம்மா ஜெனட்டிக்கலாகவே குண்டா இருப்பாங்க, ஜீன்ஸ்லேயே இருக்கும். ஃபோர்த்து வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்டரி life style. நம்ம life style பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து செகண்டரியாக இருக்கும். ஸோ ஆனால் ஹெவியாக சாப்பிடுவாங்க, நிறைய சாப்பிடுவாங்க, ஒர்க்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இந்த மாதிரி இருக்காது. செகண்ட் லைட் ஒர்க்காக இருக்கும், அவங்க ஹெவியாக சாப்பிட்றது. Life style modification, late night, நைட்டில் ஒர்க் பண்ணுறது, நைட் சாப்பிட்றது, பகலில் புறம் தூங்குறது. ஸோ life style மாடிஃபை, இதனால் வந்து weight இருக்கும். பிறகு சைல்டுஹுட் obesity. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சைல்டுஹுட் obesity சில்ட்ரன் பார்த்தீங்கன்னா அங்கிருந்தே weight வந்து 5 இயர்ஸ் 6 இயர்ல வந்து பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா குண்டா இருக்கிறாங்க. அப்புறம் அவங்க weight இன்க்ரீஸ் ஆகிட்டே போது அந்த weight ரிடக்ஷன் பண்ண முடியாத ஏஜ்டு வரும்போது ரொம்ப ஹெவி weight ஆயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி காரணங்கள் நிறைய காரணங்கள். அது ஹார்மோன்ஸ் வந்து ஹைப்போதைராய்டிசம், அதாவது வந்து தைராய்டு வந்து செக்ரேஷன் கம்மியாகி டிஎஸ்ஹெச் வந்து கொஞ்சம் அதிகமாகி தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் அந்த மாதிரி பார்க்காம இருப்பாங்க. அந்த தைராய்டு கிளான்ஸினுடைய செக்ரேஷன் வந்து இதாக இருந்தாலும் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸு, இந்த மாதிரி multiple problem. So it is not ஒரு இது கிடையாது, நிறைய. அதை வந்து நீங்கள் அசஸ்மெண்ட் பண்ணி என்ன விதத்தில் வந்து நீங்கள் obesity யாக இருக்கிறீங்க, அதை எப்படி obesity யை கம்மி பண்ணலாம். சரி, இப்போ ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேட்டர்ன் ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் எப்படி நீங்கள் சாப்பிடணும். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டேக், நீங்கள் நார்மலாக ஒரு அடல்ட் மேன் நீங்கள் ஒரு 1800 2000 கலோரி சாப்பிடணும்னா அதில் -500 கலோரி லெஸ் பண்ணணும். ஸோ ஒரு 1500 மினிமம் ஒரு நமக்கு ஒரு மேலாக இருந்தால் ஒரு 1500 1400 கலோரி, ஃபீமேலாக இருந்தால் ஒரு 1300 1400 கலோரி, அதுக்கு மாதிரி பேஸ் பண்ணி சாப்பிடணும். ஸோ இப்போ நீங்கள் சாப்பிடும் போது எப்படி சாப்பிடணும்னா மினிமம் கார்போஹைட்ரேட் ஒரு நாளைக்கு 130 கிராம் ஆஃப் the carbohydrate தான் எடுக்கணும். கார்போஹைட்ரேட் லோடு கம்மி பண்ணணும். அதுல கிளைசமிக் இண்டெக்ஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபுட்டு கம்மி பண்ணணும். கிளைசமிக் லோடு, கிளைசமிக் இண்டெக்ஸ் இதெல்லாம் கம்மியாக இருக்கிற மாதிரி கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபைபர் டயட் இருக்கணும். மென்னு சாப்பிடணும். நிறைய வந்து இப்போ சாப்பிடணும். நிறைய காய்கறிகள், சாலட்ஸ் இந்த மாதிரி சாப்பிடணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார் சத்து இருக்கிற காய்கறிகள் சாப்பிடணும். வாட்டர் கண்டென்ட் வெஜிடபிள்ஸ் சாப்பிடணும். லோ கலரி டயட், அதாவது கலோரி வந்து கம்மியா இருக்கிற காய்கறிகளை வந்து நிறைய சாப்பிடணும். ஸோ இது எப்படி சாப்பிடணும் அப்படின்னா காலையில எந்திரிக்கிறீங்க, முதல்ல வார்ம் அப் exercise பண்ணணும். வார்ம் அப் exercise னா கையை பெண்ட் பண்றது, கையை ரொட்டேட் பண்றது, ஸ்டிமுலேட் பண்றது, இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி எல்லா கை கால் இதுக்கெல்லாம் வார்ம் அப். அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கல் எஜுகேஷன் கொடுப்பாங்க.
அப்போ வந்து வார்ம் அப் exercise னு ஒரு சில exercise, ஹெட் டு ஃபுட்டுன்னு கேட்டிங்கன்னா பிசியோதெரபிக்கு பண்ணீங்கன்னா ஒரு 6-8 exercise சொல்லி கொடுப்பாங்க. அது பண்ணிட்டு நீங்கள் வந்து நல்லா ஒரு தண்ணி 2 கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு நீங்கள் வாக்கிங், நல்லா பிரெஸ்ட் வாக்கிங். நீங்கள் ரொம்ப யங்காக இருக்கிறீங்க, ஆக்சுவலாக வந்து 15, 18 years or 20 years, 20, 30 இயர்ஸ்க்குள்ளே இருக்கீங்கன்னா ஜாக்கிங் மாதிரி போங்க. 40 இயர்ஸ்க்கு மேலே இருக்கீங்கன்னா வாக்கிங் மாதிரி போங்க. அதுக்காக ரொம்ப ரிஸ்கெல்லாம் பண்ண வேண்டாம். சரி, வாக்கிங் வந்து ஒரு half an hour 45 minutes நல்லா walk பண்ணுங்க, பிரெஸ்காக walk பண்ணுங்க. போயிட்டு வந்ததும் நீங்கள் ஒரு காஃபியா டீயா பால், கொஞ்சம் sugar கம்மி பண்ணிக்கோங்க. பால் ரொம்ப திக்காக இருக்கிற பால் வேண்டாம், கொழுப்பு நீக்கப்பட்ட பால், அந்த பால் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இதை மார்னிங்கை கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வந்ததும் சாப்பிடணும், ஏன்னா டயர்ட் ஆயிடக்கூடாது. இன்பிட்வீன் breakfast வந்து ஒரு மினிமம் கார்போஹைட்ரேட், ஒரு 2 இட்லி அல்லது 2 டோஸ்ட்டு, டோஸ்ட்னா வீட் பிரெட் அந்த மாதிரி, தோசைனா கல் தோசை மாதிரி, அதாவது ஊத்தப்பம் மாதிரி சின்ன ஊத்தப்பமா 2, உப்புமானா ஒரு கப்பு, பூரி வடை, இதை ஆயில் ஃபுட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. நிறைய டால் சாம்பார் இருக்கணும். நீங்கள் வெஜிடேரியன் சோர்சஸ்னா நிறைய சாம்பார் இருக்கணும். அதே நான் வெஜிடேரியனா 2 எக் ஒயிட் பாயில் பண்ணியோ அல்லது ஸ்கிராம்பிள்டு எக்னா கொஞ்சம் ஆயில் போட்டு அல்லது ஆம்லேட். ஸோ இந்த மாதிரி எக் ப்ரோட்டீன் வேணும். அதாவது நீங்கள் சாப்பிட்ற பொருள் எப்படிங்கன்னா பேலன்ஸாக இருக்கணும். கார்போஹைட்ரேட் மினிமமாக இருக்கணும், ப்ரோட்டீன் நல்லா இருக்கணும், ஃபேட் கம்மியாக இருக்கணும், வெஜிடபிள்ஸ் நிறைய இருக்கணும், சாலட்ஸ் நிறைய இருக்கணும், விட்டமின்ஸ் மினரல் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் இதாக கிடைக்கும். ஸோ இப்போ வந்து 2 இட்லி, நிறைய டால் சாம்பார், சின்ன மீடியமான இட்லி, ரொம்ப பெரிய இட்லினா இருக்கக்கூடாது, மீடியமான இட்லி 2, 2 ஊத்தப்பம் மாதிரி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன அளவு குவான்டிட்டி. அதுக்காக நீங்க கார்போஹைட்ரேட்டே ரைஸே சாப்பிடக்கூடாதுன்னு கிடையாது, மினிமமா சாப்பிடலாம், ஒன்றும் கிடையாது. ஸோ அதோட நம்ம நிறைய என்ன பண்ணணும், டால் சாம்பார் நல்லா திக்கா இருக்கணும், ஆயில் கம்மியா இருக்கணும். பிறகு salad, cucumber, tomato, onion salad இருக்கணும். வெள்ளரிக்காய் தக்காளி நிறைய, இப்போ வந்து பிஞ்சு வெள்ளரிக்காய், இப்போ சம்மர்ல பார்த்தீங்கன்னா நிறைய வெள்ளரிக்காய் வருது. நல்லா வெள்ளரிக்காய் கட் பண்ணிட்டு சாலட் மாதிரி வச்சுக்கணும். அதில் வந்து தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கணும். நான் வெஜிடேரியனா 2 எக். ஸோ அந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது சாப்பிட்டாலும் ஃபுல்லாயிரும். ஸோ நீங்கள் சாப்பிடும்போது நிறைய சாலட்ஸ் இன்பிட்வீனில் சாப்பிடணும், கொஞ்சம் ரைஸ் சாப்பிடணும், சாம்பார் இருக்கணும், புதினா, கொரியாண்டர் சட்னி, டால் சட்னி, தக்காளி சட்னி, புதினா, கொத்தமல்லி சட்னி, இந்த மாதிரி சட்னிகள் நிறைய இருக்கலாம். இதை மாதிரி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். சரி, இதை எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வயிறு ஃபுல்லாயிரும். ஒரு 1.5 மணி சாப்பிட்ட உடனே கொஞ்சமாக தண்ணி குடிங்க. இன்பிட்வீனில் நீங்கள் வந்து இளநீர், மோர், லைம் ஜூஸ் ஒரு 1 ஹவருக்கு. இப்போ நீங்கள் ஒரு 8 o'clock breakfast சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு 10 o'clock நல்ல ஒரு கிளாஸ் நீர் மோர். அதாவது மோர் வந்து எப்படின்னா ஸ்கிம்டு பட்டர் மில்க், அதாவது ஃபேட் ஃப்ரீ மில்க். அது 3% லோவாக இருக்கிற ஒரு மில்கை வந்து அதை வந்து க்ரீம் எல்லாம் எடுத்துட்டு பாயில் பண்ணி அதை மேலே இருக்கிற ஏடெல்லாம் எடுத்துட்டு அதை நீங்கள் உர போட்டு இது பண்ணணும். மோஸ்ட்லி கேர்டு பட்டர் மில்கெல்லாம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சே சாப்பிடக்கூடாது. இப்போ நீங்கள் காலையில் வந்து நீங்கள் பால் உர போட்டு மதியம் சாப்பிடணும், ஈவினிங் சாப்பிடணும், அவ்வளோதான். அப்புறம் மதியம் உர போட்டு நைட்டு சாப்பிட்டுக்கலாம். ஸோ அதனால் மோர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில் breakfast, ஏர்லியர் breakfast. சில பேர் ரொம்ப 10 மணிக்கு 11 மணி அப்படின்னா சாப்பிட்றது, 8 மணி 8:30 மணிக்குள்ளே சாப்பிட்ற மாதிரி பார்த்துட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. கெட்டப் ஏர்லியர் மார்னிங் வந்து நைட்டு 10 மணிக்கு தூங்கணும், காலையில் 6 மணிக்கு 5:30க்கெல்லாம் எந்திரிக்கணும். அப்போ உங்கள் பாடி சிஸ்டமே கரெக்டாக வேலை செய்யும்.